ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் வந்து லேட்டஸ்ட்டாக வெளிவந்த ஒரு சில முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் வெள்ளை நிற பஞ்சு மிட்டாய்க்கு தடை இல்லைன்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒன் அண்ட் ஒன்லி பார்த்தீங்கன்னா பிங்க் நிற பஞ்சு மிட்டாய்க்கு மட்டும் தான் தடைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து இந்த பிங்க் நிற பஞ்சு மிட்டாயில் நிறைய கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணுறாங்களாம். அந்த ரோடமின் பி என்ற செயற்கை நிறமூட்டியை வந்து பயன்படுத்துறது கண்டறியப்பட்டிருக்கு. இது வந்து உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கிறதுனால இதை விற்பனை செய்ய tamilnadu முழுக்குமே தடை போட்டிருக்காங்க. இது வந்து எந்த ஒரு இடத்துலையும் வழங்கக்கூடாது, சேல்ஸ் பண்ணக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த மேரேஜ் ஹால், கடைகளில், ரோட்டில், இது மாதிரி எந்த பிளேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா விற்பனை செய்ய தடை போட்டிருக்காங்க. ஆனால் வந்து இந்த வெள்ளை நிற பஞ்சு மிட்டாய்க்கு விற்பனை செய்ய தடை இல்லைன்ட்டு தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வண்ணம் கலக்கப்பட்ட பஞ்சு மிட்டாய்க்கு தான் தடைங்க, வெள்ளை நிற பஞ்சு மிட்டாய்க்கு தடை இல்லை. இது பஞ்சு மிட்டாய்க்கு மட்டும் பொருந்தாதுங்க. எது எதுலலாம் வந்து இந்த கலர் வந்து ஆட் பண்ணதுக்காக கெமிக்கல் சேர்க்கிறாங்களோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணால் உடல் நலத்துக்கு நல்லது. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, எல்லா டாஸ்மாக் கடைகளையாகட்டும், கிளப்புகளாகட்டும், மதுபான விற்பனை கூடங்களையாகட்டும் சிசிடிவி கேமரா பொருத்துவது கட்டாயம் சொல்லியிருக்காங்க. சிசிடிவி கேமரா பொருத்தாவிட்டால் லைசன்ஸ் வந்து ரத்து செய்யப்படும்ன்ட்டு டாஸ்மாக் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்த பாரத் அரிசி விற்பனை விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. நம்ம மத்திய அரசு இந்த அரிசியோட ப்ரைஸை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வர எல்லா ஸ்டேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 29 ரூபாய்க்கு பாரத் அரிசியை வந்து மத்திய அரசு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இந்த பாரத் அரிசி இந்த வாரம் விற்பனை செய்யப்பட இருக்கிற தகவல் வெளி வந்திருக்கு. நம்ம நாட்டில் அரிசியோட சராசரி சில்லறை விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 43 ரூபாய் 50 காசாக இருக்கு. இது வந்து முந்தைய ஆண்டை விட இது அதிகம் சொல்கிறாங்க. இந்த பாரத் அரிசியை வாங்குறதுக்கு ரேஷன் கார்டெலாம் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. மக்கள் ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 10 கிலோ அரிசி வரைக்கும் வாங்கலாம்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், இந்த முதியோர், விதவை, மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதிய விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வந்திருக்குங்க. இது வந்து கடந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை வந்து 1500 ரூபாயாகவும் மற்றவர்களுக்கு வந்து 1200 ரூபாவா அரசு வந்து உயர்த்தினாங்க. இது வந்து அந்த மாசத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 மாசமா இந்த உதவித்தொகை வந்து வழங்கப்படாமலே இருக்கு. இந்த மாதம் வந்து இதுக்காக நிதி ஒதுக்கியவுடன் பார்த்தீங்கன்னா உதவித்தொகை வழங்கப்படும்ன்ட்டு தமிழக அரசு தெரிவித்திருக்காங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, tamilnadu முழுக்குமே வந்து பராமரிப்பு பணிகள்லாம் முழுவீச்சு நடைபெற்று வரதுனால கோடை காலத்தில் மின்தடையே இருக்காதுன்ட்டு மின்சார வாரியம் உறுதியாக வந்து அறிவித்திருக்காங்க. ஸ்கூல், காலேஜ் எக்ஸாம்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால் tamilnadu முழுக்குமே பார்த்தீங்கன்னா தடையில்லாமல் மின்சாரம் வழங்குவதற்கு அரசு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா, இந்த விழுப்புரம் திருச்சியில் ஐடி டைட்டில் பார்க் வந்து கட்டப்பட்டு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்திருக்காங்க. காணொலி வாயிலாக திறந்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 31 கோடி ரூபாய் செலவில் 63 சதுரடி பரப்பளவில் இந்த நவீன வசதியுடன் கட்டப்பட்டிருக்க மினி டைட்டில் பார்க் பூங்காவை பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று வந்து காணொலி மூலமா திறந்து வைத்திருக்காங்க. இதன் மூலமா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெருகும்ன்ட்டு அரசு உறுதியளித்திருக்காங்க. அடுத்த விஷயம், நம்ம தமிழக அரசு ஒரு 3 நாள் பயிற்சிக்கு வந்து ஏற்பாடு செய்திருக்காங்க. இதுக்கு வந்து ஆண், பெண்கள் யாருன்னா அப்ளை பண்ணலாம். அப்படி என்ன பயிற்சின்னு கேட்டிங்கன்னா, சொந்தமாக யூடியூப் சேனல் வந்து உருவாக்குறதாகட்டும், அப்புறம் இணையதளத்தில் வந்து யூடியூப் சேனலை வந்து பயன்படுத்தி தயாரிப்புகள் வந்து சந்தைப்படுத்துறதுக்காகட்டும், அதுக்கப்புறம் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம், அழகு கலை பயிற்சி விஷயமா 3 நாள் பயிற்சி வழங்கப்படும்ன்ட்டு அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பயிற்சியில 18 வயதுக்கு மேற்பட்ட ஆண், பெண்கள் யாருன்னா அப்ளை பண்ணலாம். தகுதின்னு பார்த்தீங்கன்னா, 10th pass ஆயிருக்கணும். இதுக்காக ஒரு வெப்சைட் வந்து குடுத்துருக்காங்க. www.editn.in. இந்த வெப்சைட்ல வந்து நீங்க வந்து பதிவு பண்ணலாம். அத அப்ரோச் பண்ணி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட், தமிழக அரசு தொடக்க பள்ளிகள்ல 1768 வேக்கன்சிக்கு இடைநிலை ஆசிரியர் பணிக்கு ஒரு ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காலி பணியிடங்களுக்கான ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் தகுதியா இருக்கீங்களோ மார்ச் 15ஆம் தேதிக்குள்ள ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணணும். இதுக்கு வந்து என்ன தகுதின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா +2 முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் அரசு அங்கீகாரம் பெற்ற ஆசிரியர் பயிற்சி நிறுவனம், மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்துல தொடக்க கல்வி பட்டய படிப்பு முடித்திருக்கணும். டெட் எக்ஸாம்ல முதல் தாள்ல பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்கணும். இந்த தகுதி உடையவங்க தான் இந்த எக்ஸாம்க்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இதற்கான வயது வரம்பு 1/7/2024 தேதியின்படி பொது பிரிவினர் 53 வயசுக்குள்ள இருக்கணும். இதர பிரிவினராக இருந்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைகள்லாம் 58 வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்றாங்க. மாதம் பார்த்தீங்கன்னா 20,600லிருந்து 75,900 வரைக்கும் சேலரியாக கிடைக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எஸ்சி, எஸ்டி மாற்றுத்திறனாளிகளாம் 300 பே பண்ணணும். இதர பிரிவினர்களாம் 600 செலுத்தணும்னு சொல்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் தேர்ச்சி பெறக்கூடிய மதிப்பெண்ணாக கூட ஏற்கனவே டெட் எக்ஸாமில் பெற்ற மதிப்பெண் இது ரெண்டுத்தையும் வந்து கன்சிடர் பண்ணுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி எவ்வளோ ஆண்டுகளுக்கு வந்து நீங்கள் காத்திருந்தீங்க, அதுக்கான வெயிட்டேஜ் மதிப்பெண்களும் சேர்த்து தரவரிசை பட்டியல் வந்து வெளியிடப்படும் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடத்தப்பட்டு தொடக்கல்வித்துறை மற்றும் பிற துறையின் மூலமாக நியமனங்கள் வழங்கப்படும் சொல்கிறாங்க. இந்த எக்ஸாமுக்கான டேட்டு வந்து 23/6/2024 அன்று நடைபெறும். ஸோ யார் யாரும் தகுதியாக இருக்கீங்களோ சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். அடுத்த விஷயம் வந்து இந்த கேந்திரியா வித்யாலயா பள்ளியில் வந்து டீச்சர் ஜாப்க்கான வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மதுரையில் இருந்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. நம்ம மதுரையில் பார்த்தீங்கன்னா பிஎம் ஸ்ரீ கேந்திரியா வித்யாலயா பள்ளியில் இந்த டெம்பரரி போஸ்டிங்காகட்டும் பார்ட் டைம் டீச்சருக்கான ஒரு அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. ஸோ யாரெல்லாம் தகுதியாக இருக்கீங்களோ அவங்க எல்லாமே டைரெக்டாக வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். பிப்ரவரி 23ஆம் தேதி முதல் பிப்ரவரி 25ஆம் தேதி வரைக்கும் நேர்முக தேர்வு மூலமாக வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்களாம். என்னென்ன போஸ்ட்டுக்கு வேக்கன்சி இருக்குது, அதுக்கான சேலரி எல்லாமே இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். Primary teacher, post graduate teacher, அப்புறம் trained graduate teacher, அப்புறம் computer instructor, sports and game coach, அப்புறம் ஸ்பெஷல் எஜுகேட்டர், அப்புறம் எஜுகேஷனல் கவுன்சிலர், ஸ்டாஃப் நர்ஸு, இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டல் வேகன்சியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 73 வேகன்சி கிட்ட இருக்குது. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ண நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.